தமிழக காவல்துறை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கும் பதில் மனுவை பார்க்கும்போது அயோத்தி ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியை தமிழக கோவில்களில் நேரலையாக ஒளிபரப்பு செய்யவும் அன்னதானம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை நடத்தி கொள்ளவும் தமிழக அரசு உண்மையிலேயே அனுமதி அளித்ததா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ராம ஜென்ம பூமியில் 1800 கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்டமாக ராமர் கோவில் கட்டப்பட்டு வருகிறது. இக்கோவிலின் தரைத்தள பணிகள் நிறைவடைந்த நிலையில் கடந்த 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் மற்றும் ராம் லல்லா சிலை பிரான் பிரதிஷ்டை விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு ராம் லல்லா சிலையை பிரான் பிரதிஷ்டை செய்தார். அதே சமயம் கும்பாபிஷேகத்தை காண பக்தர்கள் யாரும் கோவிலுக்கு நேரில் வர வேண்டாம், பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி நாடு முழுவதும் நேரலையாக ஒளிபரப்பு செய்யப்படும். ஆகவே அவரவர் வசிக்கும் பகுதிகளில் உள்ள கோவில்களிலும் வீடுகளிலும் நிகழ்ச்சிகளை கண்டுகளித்து சிறப்பு பூஜைகளை செய்து வழிபடுமாறும் வீடுகளில் ராம ஜோதி ஏற்றி வழிபடுமாறும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக்கொண்டார். இதையடுத்து தமிழகத்தில் உள்ள கோவில்களிலும் அயோத்தி கோவில் பிரான் பிரதிஷ்டை நிகழ்ச்சியை நேரலையாக ஒளிபரப்பு செய்ய தமிழக பாஜக தரப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதற்காக காவல்துறையிடம் அனுமதி கோரப்பட்டது. ஆனால் கோவில்களில் நேரலையாக ஒளிபரப்பு செய்யவும் அன்னதானம் உள்ளிட்ட நிகழ்வுகளை நடத்தவும் தமிழக அரசு தடை விதித்தது. இதற்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஆகியோர் கடும் கண்டனம் தெரிவித்தனர். இந்த நிலையில் இது தொடர்பாக தமிழக பாஜக செயலாளர் வினோஜ் பி செல்வம் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் அயோத்தி ராமர் கோவிலில் ஜனவரி 22ஆம் தேதி நடைபெற்ற பிரான் பிரதிஷ்டை நிகழ்ச்சியை தமிழக கோவில்களில் ஒளிபரப்பு செய்ய தடை விதித்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் வாய்மொழியாக உத்தரவிட்டிருந்ததாக தெரிவித்திருந்தார். இதுகுறித்து கடந்த ஜனவரி 21ஆம் தேதி தினமலர் நாளிதழில் செய்தியும் வெளியானது. அச்செய்தியில் அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவை ஒட்டி தமிழக கோவில்களில் சிறப்பு பூஜை, அன்னதானம் மற்றும் அது தொடர்பான நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்தக்கூடாது. கோவில் நிர்வாகம் சார்பிலோ பக்தர்கள் பெயரிலோ அமைப்புகள் கட்சிகள் பெயரிலோ எந்த நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது, அதை விளம்பரப்படுத்தக்கூடாது. அன்னதானம் உள்ளிட்ட செயல்கள் நடந்தால் சம்பந்தப்பட்ட கோவில் நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வாய்மொழி உத்தரவு பிறப்பித்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதேபோல ராமர் கோவில் பிரான் பிரதிஷ்டையை மாநிலத்தின் பொது இடங்களில் பெரிய திரைகளில் நேரடியாக ஒளிபரப்புவதை தடுக்க தமிழக காவல்துறை தீவிரமாக செயல்பட்டு வருவதாகவும் அந்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இதையடுத்து தமிழக காவல்துறை டிஜிபி உயர்நீதிமன்றத்தில் அளித்த தனது பதில் வாக்குமூலத்தில் அரசுக்கு எதிரான மனுக்கள் ஆதாரமற்றவை என்றும் பிரான் பிரதிஷ்டை தொடர்பான நிகழ்வுகளுக்கு அனுமதி மறுக்கப்படவில்லை என்றும் கூறியிருந்தார். மேலும் மேற்கண்ட மனு தமிழக முதலமைச்சரை அவதூறாக பேசுவதாகவும் தமிழக அரசு இந்துக்களுக்கு எதிரானது அல்ல என்றும் காவல்துறை டிஜிபி விளக்கம் அளித்திருந்தார். அதோடு அந்த ரிட் மனு அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்பதால் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் கூறியிருந்தார். ஆனால் டிஜிபி அளித்த பிரமாண பத்திரத்தில் எங்கப்பன் குதிருக்குள் இல்லை என்கிற கதையாக இருப்பதுதான் வேடிக்கை. காரணம், அயோத்தி ராமர் கோவில் பிரான் பிரதிஷ்டை நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி கோரி தமிழகம் முழுவதும் 288 விண்ணப்பங்கள் வந்ததாகவும், அவற்றில் 146 மனுக்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாகவும், 138 மனுக்கள் பரிசீலனைக்காக பெண்டிங்கில் வைக்கப்பட்டிருப்பதாகவும், 4 மனுக்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் அயோத்தி நிகழ்ச்சியை தமிழகத்தில் ஒளிபரப்ப தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் அனுமதி மறுத்தது அம்பலமாகியிருக்கிறது.